உன் பேர் என்ன துமாரா நாம் என் பேர் சுந்தர் ஏன்னா நாம் உங்க அப்பா பேரு என்ன துமாரா பாப்பா நான் கேஹே உங்க அம்மா பேரு என்ன துமாரா மா நாம் கேஹே அவனோட பேரு என்ன இஸ்கா நான் கேஹே இவனோட பேரு என்ன இஸ்கா நாம்கேஹே ஒன்னு லே ரெண்டு ஜான் மூணு தீன் நாலு சார் அஞ்சு பாச ஆறு ஏழு ஆறு எட்டு ஆறு ஒன்பது நவ பத்து டாக்ஸ் நூறு எக்ஸோ ஆயிரம்

உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா இங்கிலீஷ் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் உனக்கு ஹிந்தி தெரியுமா எனக்கு தெரியாது மேராக்கும் धन्यवाद